பையன் பேரு வெள்ளங்கோடு வெள்ளைங்கிரி ஆத்மா ஸ்வாஹா.
வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி.
அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா ஸ்ரீராமா ஸ்ரீராமா ராம ராமாத்பாரः நட்சத்திரம் விஷ்ணுரேவ ச யோகச்சகரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத். கோவிந்த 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 ஸ்ரீ மகாபுருஷஸ்ய பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे பரார்த்தகண்டே வைவஸ்வதமன்வந்தரே
என்னது இது கிரி? அங்க என்ன நடக்குது?
பார்த்தா தெரியல, திதி நடக்குது.
யாருக்கு திதி?
வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரிக்கு.
அவங்களுக்கு வேணா வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி யாருன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும். செத்து போனவங்களுக்கு தாண்டா திதி கொடுப்பாங்க.
என்னைக்கு அக்கா பொண்ணு எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சதோ அன்னைக்கே நான் செத்துட்டேன்டா.
மடத்தனமா பேசாத கிரி.
இல்லடா குட்டி, கீதா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட எங்க முறமாம வந்துட போறானோன்னு பயந்துகிட்டு இருக்கா. அவன் நிம்மதியா இருக்கணும். அதனாலதான் நான் இறந்துட்டதா நானே விளம்பரம் கொடுத்துருக்கேன்.
என்னப்பா இது?
அக்காவும் மாமாவும் திதி தரணும்னு சொன்னாங்க, என்னால மறக்க முடியல. அதனாலதான் என் திதிக்கு நானே ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
உனக்கு வேணா தியாகம் பண்றதுக்கு அளவு தெரியாம இருக்கலாம்டா, ஆனா நான் அப்படி இல்லடா.
டேய் குட்டி,
உன் உப்ப தின்ன வேண்டாம் நானு. நீ உயிரோட இருக்கும் போதே உனக்கு திதி பண்றதை பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது.
டேய்
இப்ப நீ திதியை நிறுத்துறியா, இல்ல நீதான் அவளுக்கு முறமா வெட்டுற உண்மையை நான் போய் சொல்லட்டுமா?
சத்தம் போடாத.
பாருகிரி, தனக்காக சின்ன வயசுலயே ஜெயிலுக்கு போய் சொத்தெல்லாம் இழந்து நிக்கிற மாமன் தான் கண்ணுல கூட படக்கூடாதுன்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டா இல்ல, அதை நினைச்சு நினைச்சு வாழ்நாள் முழுக்க அவ அழணும்டா.
கண்டிப்பா அழுவல்ல, அதை தாண்டா என்னால தாங்கிக்க முடியாது. அவ சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக நான் இதுக்கு மேல எது வேணாலும் செய்வேன்.
இந்நேரத்துல எங்க போயிருப்பான் அவன்? கிரி, எப்ப உன்னை எங்கெல்லாம் தேடுறது? குடிச்சிருக்கியா நீ? தண்ணி வாசம் அடிச்சாலே கிட்ட வராதம்ப, நீயா குடிச்சிருக்க? கிரி, நீ வெளியே சந்தோஷப்படுற மாதிரி நடிச்சாலும் உள்ளுக்குள்ள எவ்வளவு வேதனைப்படுறன்னு எனக்கு தெரியும். ஏன்பா, கீதாவுக்காக சின்ன வயசுலயே ஜெயிலுக்கு போனேன், உன்னோட சொத்தை எல்லாம் எழுதி வச்ச, உனக்கு நீயே திதி கொடுத்துக்கிட்ட. இப்போ விடிஞ்சா கல்யாணம், அதுக்கான ஏற்பாடுகளையும் நீயே செய்யற. இதெல்லாம் கீதாவோட சந்தோஷத்துக்காக நீ செய்திருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ தான் கீதாவோட தாய் மாமங்கிறது அவளுக்கு தெரிஞ்சா அவளால சந்தோஷமா இருக்க முடியுமா? இல்ல நீ தான் நிம்மதியா இருக்க முடியுமா? அப்ப என்ன செய்வ?
அதுக்கப்புறம் நான் உயிரோட இருந்தாதானே அவளுக்கு நான் தாய் மாமன்னு தெரியும்.
கிரி,
கிரி எங்க இருக்கான்?
அத பத்தி தானே சொல்ல வந்தேன். அந்த கிரி பையன் எத்தனை நாள் தான் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு உங்ககிட்ட பொய் சொல்லி காப்பாத்திட்டு இருந்தான்ல, அந்த பொண்ணை இன்னைக்கு வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வைக்க போறானே.
என்னடா சொன்ன?
இது வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வைக்க போறான்.
முகூர்த்தத்துக்கு நாழியாருது, மாப்பிள்ளைய அழிச்சுன்னு வாங்க.
கிரி, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சுப்பா.
ஆமா,
மாப்பிள்ளை எங்கேயும் காணாமப்பா.
மாப்பிள்ளையே இங்கதான் எங்கேயாவது இருப்பாரு. நீங்க முதல்ல மணவரைக்கு போங்க, நான் அவரை கூட்டிட்டு வரேன். போங்க போங்க.
இந்தாம்மா வளையல போட்டுடு, இதோ வந்துடுறேன்.
ஜேம்ஸ்,
வண்டி ரெடி பாஸ். அப்படியே போட்டியோ நிறுத்துங்க. Careful, careful.
Yes, yes, yes.
What a crowd.
ஆமா, அத கொடு.
இந்தாங்க.
என்ன மாப்பிள்ளை, எங்க போயிட்டீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, வாங்க ட்ரெஸ் பண்ணிக்கலாம் வாங்க.
<laughs> ஏன் இத பார்த்தா உங்களுக்கு ட்ரெஸ்ஸா தெரியலையா? நான் எதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்?
என்னங்க, நீங்க தானே மாப்பிள்ளை. எல்லாரும் பாக்குறாங்க மாப்பிள்ளை, விளையாடாதீங்க மாப்பிள்ளை.
நான் மாப்பிள்ளை? ஜேம்ஸ் இவர் சொல்றாரு நான் மாப்பிள்ளை. <laughs> இவரை பத்தி சொல்றதுக்கு தானே நான் இங்க வந்திருக்கேன். You know who this man is? He is a cheat. C-H-E-A-T. Cheat. துரோகி.
துரோகி?
உன்னதாப்பா துரோகின்னு சொன்ன நீ, அதானே உண்மைதானப்பா சொன்ன. Ladies and gentlemen, this my dear friend என்ன காரியம் பண்ணிருக்காரு தெரியுமா? நான் உயிருக்கு உயிரா லவ் பண்ண ஒரு பொண்ணு 30 நாள் 30 days இவர் அவர் வீட்டுல வச்சிருந்தார்.
என்ன சொல்றீங்க நீங்க?
உண்மை சொல்றேன் my dear friend. இது என்ன நியாயம்? அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? நீங்க யாராவது பண்ணிப்பீங்களா? இது என்ன சார் நியாயம்? யோ ஐயர், எந்திரியா.
மாப்பிள்ளை, என்ன சொல்றீங்க?
எந்திரியா. நீ செஞ்சதை தப்ப சொல்ற.
யோ, என்ன ஓவரா பேசுற?
குட்டி சுமாரா குட்டி.
அவன் ரொம்ப
மாப்பிள்ளை, எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசுவோம்.
எப்ப பேசுறது? கீதா கழுத்துல நான் தாலி கட்டினதுக்கு அப்புறமா? என்ன பார்த்தா இவளுக்கெல்லாம் இழிச்ச வாய மாதிரி தெரியுதா ஜேம்ஸ்? இப்பதான் பேசணும்.
நீங்க எதுவும் தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க.
நான் தப்பா பேசல my dear friend. தப்பா நடக்க இருந்த கல்யாணத்தை பிரேக் போட்டு நிறுத்திருக்கேன், அவ்வளவுதான்.
இங்க பாருங்க மாப்பிள்ளை, கீதாவை பத்தி தப்பா பேசாதீங்க, என்னால தாங்கிக்க முடியாது.
அதான் தெரியுமே எனக்கு, உன்னால தாங்க முடியாதுன்னு எனக்கு தெரியுமே, அதனால தான் நான் சொல்றேன். ஏன் தடுமாறுற? உனக்கும் இந்த கீதாவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. சொல்லு, உனக்கும் கீதாவுக்கும் என்ன சம்பந்தம்? சொல்லு, எனக்கு கேக்குறேன், உனக்கும் கீதாவுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லு மேன்.
என்ன லுக்கூர சொல்லையா?
முழிக்காத சொல்லு.
யோ, என்ன சம்பந்தம் நான் சொல்றேன்யா.
வேண்டாம் குட்டி, டேய் குட்டி, டேய்
சுமாரா கீதாவோட சொந்த தாய் பாய வெள்ளியங்கிரிய இவன் தாயா.
இது நல்லா இருக்கு மிஸ்டர் ஜேம்ஸ்.
Yes boss.
10 வயசுல பொய் சாட்சி சொல்லி கொலை கேஸ்ல ஜெயிலுக்கு போன வெள்ளிகிரி இவர்தான்.
ஓ, இவர்தானா?
ஏ என்ன கிரிகிரி ஷாக்கா இருக்கா? இதெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும்னு? இந்த மாதிரி திருடங்களை பிடிக்கிறதானே எங்க வேலையே. ஓ முகத்துல தான் எழுதி ஒட்டி இருக்க ஜெயிலுக்கு போன திருடன்னு.
ஏன் இவன் ஜெயிலுக்கு போனான்னு உனக்கு தெரியுமாயா?
தெரியாதுப்பா, எல்லாருக்கும் சொல்லு கேட்கட்டும்.
கீதா ஆசைப்பட்ட ஒரு கிளிக்காத்தாயா இவன் ஜெயிலுக்கு போனான்.
ஒரு கிளிக்காக இவர் ஜெயிலுக்கு போனாரா? யார் காதுல மேன் பூசுத்துறீங்க? நீங்க சொல்லுவீங்க, இதை நாங்க நம்பணும். சரி, அதெல்லாம் விடு. உனக்கும் இந்த கீதாவுக்கும் வேற என்ன உறவு சொல்லு.
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதயா. உனக்கு இந்த ஆளை பத்தி என்னையா தெரியும்? ஒரு ரூபா வருமானம் கிடைச்சாலும் சரி, அதை தன்னுடைய அக்கா பொண்ணுக்காக சேர்த்து வச்சு தாலி கயிறுல இருந்து முகூர்த்த புடவை வரைக்கும் வாங்கி வச்சு கனவு கண்டவையா இவன். இவனை பார்த்தா என்ன உறவுன்னு கேக்குறேன். அவன் எப்ப ஒன்ன லவ் பண்ணான்னு தெரிஞ்சுதோ அப்பவே தன்னுடைய காதலை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு நிக்கிறாயா. இவனை பார்த்தா என்ன உறவுன்னு கேக்குற நீ? இவ்வளவு ஏயா உங்க காதல இதோ கீதாவோட அப்பா அம்மா ஏத்துக்கொண்டதுக்காக தன்னோட மொத்த சொத்தையும் எழுதி வச்சுட்டு ஏமாந்து போய் நிக்கிற இவனை பார்த்தா என்ன உறவுன்னு கேக்குறது? கீதா சந்தோஷமா வாழணுன்றதுக்காக தன்னைத்தானே சாகடிச்சுக்கிட்டு அத பேப்பர்ல விளம்பரமாவும் கொடுத்து ஐயோ ஐயோ தனக்கு திதி கொடுக்கறத தானே நேர்ல பார்த்தவையா இவன். இப்பேற்பட்டவனை போய் என்ன உறவுன்னு கேட்டியா நீ?
என் மாமா இறந்துட்டானா?
ஓ, இதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா? எனக்கு கூட ஜேம்ஸ் இந்த ஆளு ஜெயிலுக்கு போனது மட்டும்தான் தெரியும். ஆனா அது கூட இந்த கீதாக்காகத்தான் இப்பதான் தெரியும். ஆனா ஒரு விஷயம் mister Giri, I must really appreciate you. ஏதோ அனுபவிச்சோம் விட்டுட்டோம்னு இல்லாம உங்க சொத்து பூரா இந்த பொண்ணு மேல எழுதி வச்சுக்க பாருங்க. You really great. மனசாட்சி உறுத்துச்சா?
பர்வேஸ்!
என்ன மன்னிச்சிருங்க. வேணாங்க, என் அக்கா பொண்ணு கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் இத்தனை நாளா போராடினேன். பாருங்க, அவங்க கண் கலங்கி நிக்கிறது.
மாட்டிக்கிட்டோம்னா.
வேண்டாங்க, வேண்டாம். இதுக்கு மேல பேசிட்டு இருக்காதீங்க, என்னால தாங்க முடியாது.
நீங்க ரெண்டு பேர் பண்ணது மட்டும் நான் தாங்கிக்கணும். ஆனா இது உங்களால தாங்கிக்க முடியாது. என்ன பார்த்தா எப்படி மேன் தெரியுது?
ஐயோ, நான் சத்தியமா சொல்றேங்க, என்ன நம்புங்க. என் நிழல் கூட அவங்க மேல பட்டதில்லை. பாவங்க, அவங்க மேல அபாண்டமா பழிய போடாதீங்க. உங்க கால்ல விழு.
வேண்டாம் மாமா, வேண்டாம். எனக்காக நீங்க செஞ்ச தியாகம், பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இதுக்கு மேல எனக்காக நீங்க யார் காலையும் விழுந்து அவமானப்பட வேண்டாம். உன் அப்பாவை எதிர்த்து காதல் தான் முக்கியம்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு சந்தேகப்படாம இருக்கிறது தான் காதலுக்கு முக்கியம்னு தெரியல. இப்ப என் காதல் தோத்து போச்சுங்கிறதுக்காக நான் வருத்தப்படல. ஆனா உன்ன மாதிரி ஒரு ஆளை காதலிச்சதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். மாமா, நான் கலங்கி நிக்கல. இப்போவாவது அந்த ஆளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். நடந்ததெல்லாம் நல்லதுக்கு தான். இல்லைன்னா எதுவுமே தெரியாம ஒரு துரோகிக்கு மனைவியாகி உங்களை விட்டுட்டு போயிருப்பேன் மாமா.
சோ இப்ப நான் உனக்கு தேவையில்லை இல்லையா? நான் தான் துரோகி ஆயிட்டேன். அப்படின்னா அவரே கல்யாணம் பண்ணிக்க.
அத நீ சொல்ல வேண்டாம், நீ சொல்ல வேண்டாம். எனக்கு காதலை விட நன்றிதான் முக்கியம். இவர் செஞ்ச எல்லா தியாகத்துக்காக என் வாழ்நாள் பூரா இவர் காலடியில மனைவிய வாழணும்னு ஆசைப்படுறேன்.
கீதா, என்ன சொல்ற நீ?
மாமா, இது வரைக்கும் என்னோட எல்லா ஆசையும் நிறைவேற்றிருக்கீங்க. இந்த ஆசையும் நிறைவேற்றுறீங்களா?
கீதா,
என்ன மாப்பிள்ள யோசிக்கிறீங்க? என் பொண்ணு எடுத்தது சரியான முடிவுதான். முகூர்த்த நேரம் முடிய போது, நீங்க போய் மணவரையில் உட்காருங்க மாப்பிள்ள.
பாப்பா தம்பி கிரி, சொன்னா கேளு போ.
வாங்க.
இதுக்கப்புறமா ஏன் இங்க நிக்கிற? வெளியில போ.
அரவிந்த்,
நீ வா மாப்பிள்ள.
வாங்க மாமா, வாங்க.
நான் பழைய மாமன் இல்லப்பா, திருந்தியாச்சு, புது மாமன் வா நீ.
பாஸ், கிரி கீதாவோட தாய் மாமன் உங்களுக்கு முன்னாடி எப்படி தெரியும்?
அது ஒரு நாள் ராத்திரி கீதாவை காணோன்னு கிரி வீட்டுக்கு வந்தாரு. அப்போ அவருக்கு இருந்த படபடப்பு, தவிப்பு, ரத்த சம்பந்தம் இல்லாம இந்த உணர்வு ஏற்படாதுன்னு டவுட் பண்ணேன். அதான் ஃபாலோ பண்ணேன். கீதா தான் கிரியோட ஆசை, கனவு, மூச்சு எல்லாமே. கீதா இல்லைன்னா கிரி உயிரோடவே இருக்க மாட்டாரு ஜேம்ஸ். நியாயமா அவருக்கு சேர வேண்டிய சந்தோஷத்தை கீதாவை நான் தட்டி பறிக்க விரும்பல. கிரியோட எல்லா தியாகங்களும் எனக்கு தெரிஞ்சப்ப என் காதல் எனக்கு பெருசா தெரியல ஜேம்ஸ்.
கடைசி வரைக்கும் கீதாவுக்கு உங்க நினப்பு வரக்கூடாதுன்னு கெட்டவனா நடிச்சீங்க. இப்ப கீதா ஃபீல் பண்றதை பார்த்தா அது சந்தோஷமா இருக்குமா?
இனிமேதான் அவ உண்மையிலேயே சந்தோஷமா இருப்பா ஜேம்ஸ். கிரியோட அன்பும் ஆதரவும் அவளை எப்பவுமே சந்தோஷமா வச்சிருக்கும்.
இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா பாஸ்? ஒரு ஓரமா நின்னு கீதா கழுத்துல தாலி ஏறதாவது பார்த்துட்டு போலாமே.
இல்ல ஜேம்ஸ், அதையும் தாங்கிக்கிற அளவுக்கு என் மனசுல சக்தி இல்லை.
என்னங்க
நடந்தது? என்னால நம்பவே முடியல. டெனன்ட்.
என்னது டெனண்டா? மாமா, இனிமே நான் டெனன்ட் இல்ல, திருமதி கீதா வெள்ளியங்கிரி. ஓகேயா?
நல்ல நெருங்கி நில்லுங்க மாப்ள.
டார்ச்சர். ஐயோ, அருவாள் எடுக்கிறான், அருவாள்.
இப்படி வா, இங்க பாருங்கண்ணே, நான் கட்டின தாலி, இங்க இருக்கிற எல்லாரும் சாட்சி.
ஒரு பொய்ய உண்மையாக்குன முதல் ஆளு நீதாங்கிரி. புடி.
நான் இல்லப்பா.
அடங்கு ஒன்னியா.
சாரிப்பா, இனிமே கீதா மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்களும் சரி என் தங்கச்சி மாதிரி.
இந்த பொண்ணு கூட வா.